கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே கெலமங்கலத்தில் புகழ்பெற்ற கிராம தேவதை ஸ்ரீ பட்டாளம்மன் தேர் திருவிழா நான்கு நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. இது குறித்து நேற்று காவல்துறை டிஎஸ்பி அவர்கள் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் அனைத்து அரசியல் கட்சி சமூக சேவகர்கள், பொதுமக்கள், தேர் கமிட்டி உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். திருவிழா நடைபெறுவதை எந்தெந்த நாட்களில் என்னென்ன விழாக்கள் நடைபெற்றுவது, யார் யார் செய்கிறார்கள் என்று டிஎஸ்பி அவர்கள் ஒவ்வொருவரும் கேட்டு தெரிந்து கொண்டார். விழாவில் இந்த விழாவானது சிறப்பாக நடைபெற வேண்டும். விழாவுக்கு அனைவரும் ஒத்துழைப்பு தந்து காவல்துறைக்கும் உங்களுக்கு வேண்டிய பாதுகாப்பு தருகிறோம். மக்கள் வரும் திருவிழாவிற்கு எந்த ஒரு இடையூறு இல்லாமல் பொதுமக்களாகட்டும், ஊர் பொதுமக்களாகட்டும், சமூக ஆர்வலர்களாகட்டும் ஒத்துழைக்க வேண்டும் எனவும் டிஎஸ்பி ஆனந்தராஜ் வட்டாட்சியர் திரு கங்கை கேட்டுக்கொண்டார். இந்த கூட்டத்தில் இன்ஸ்பெக்டர் பெரியதம்பி, எஸ் ஐ சிற்றரசு, வருவாய் ஆய்வாளர் முனியப்பா, அறநிலைத்துறை அதிகாரிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஆலோசனை சிறப்பாக நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.